இந்த மாநாட்டில் இதுவரை விடுதலை சிறுத்தைகள் கால் நூற்றாண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் நடத்திய அத்தனை மாநாடுகளையும் வென்று காட்டி மகத்தான சாதனை படைத்த மாபெரும் மாநாடாக இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. நான் திருச்சி விமான நிலையத்திலிருந்து இந்த மாநாட்டு திடலை நோக்கி வருவதற்குள் இது போன்று பல மடங்கு விடுதலை சிறுத்தைகளின் பாய்ச்சல் ஆங்காங்கே இருந்தது. அந்த கூட்டம் ஒட்டு முழுவதுமாக இந்த பகுதியை வந்து அடைந்தால் இந்த பகுதி தாங்காது என்பதை நானே நேரடியாக கண்ட சாட்சி. அண்ணன் திருமாவர்கள் எந்த நோக்கத்திற்காக விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக அமைத்தாரோ அந்த நோக்கம் இந்த வெல்லும் ஜனநாயகம் என்கிற மாநாட்டின் ஊடாக வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. ஆண்டாண்டு காலமாக அடிமைப்படுத்தப்பட்ட சமூகத்தை, ஆண்டாண்டு காலமாக அரசியல் அதிகாரமற்ற சமூகத்தை, இதோ நான் இருக்கிறேன் உங்களை அரசியல் படுத்த என்று அரசியல் படுத்திய மகத்தான தலைவன் அண்ணன் திருமாவர்கள். அவர்களின் காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் காலத்தால் அழிக்க முடியாத மாபெரும் அரசியல் சக்தி. தமிழ்நாட்டின் அரசியல் சக்தி அல்ல, இன்றைக்கு அகில இந்திய அளவில் அகில இந்திய தலைமைகளோடு இணைகின்ற, கை குலுக்கின்ற, கூட்டணி அமைக்கின்ற தலைமையாக உயர்ந்து நிற்கிறார் எங்கள் எழுச்சி தமிழன், பச்சை தமிழன் திருமா அவர்கள். இதை காணுகின்ற போது என் நெஞ்சமெல்லாம் அவர் சொன்னார் இல்லவா, நான் அழைக்கின்ற போதெல்லாம் அலைகடலென திரண்டு வருகிற என் உயிரின் உயிரான சிறுத்தைகளே, உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று சொன்னார் அல்லவா? அந்த தலைவன் ஆதரவோடு அந்த தலைவன் கரங்களை பிடித்து தமிழகத்தில் இனி விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் அரசியல் மாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை.
தேர்தல் களத்தில் நீங்கள் வெற்றி வாகை சூடுவதற்கு முன்பாக ஜனநாயக களத்தில் இந்த மக்களை அரசியல் படுத்துவதில், அரசியல் ஆக்குவதில், அரசியலை தீர்மானிப்பதில் வெற்றி கண்ட என் அண்ணன் திருமா வாழ்க வாழ்க வாழ்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இதோ இந்த வரலாற்று சிறப்புமிக்க சிறுத்தைகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநாட்டில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர், நல்லாட்சி நாயகன், திராவிட மாடலின் நாயகன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதோ மாநாட்டு திடலுக்கு வருகை தந்துவிட்டார்.